அனைவருக்கும் வணக்கம். டூ பாயிண்ட் ஓ படத்தின் முதல் பார்வை வெளியீட்டு விழா கடந்த ஞாயிறன்று மும்பையில் நடைபெற்றது. ஹிந்தி திரைப்பட உலகில் இந்த படத்தை பற்றி அதிகம் பேச வைத்தால்தான் எதிர்பார்த்த வசூலை பெற முடியும் என்ற எண்ணத்தில் மும்பையில் இந்த விழாவை நடத்தியுள்ளார்கள். அதற்கு பின்னணியில் அக்ஷய்குமார் இருந்திருக்கிறார் என்றும் தகவல் பரவியுள்ளது. மும்பையில் விழா நடந்ததும் அழையா விருந்தாளியாக சல்மான்கான் வந்ததும் தற்போது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அவற்றை விட ரஜினிகாந்த் பேசியதுதான் இப்போது படத்திற்கே மிகப்பெரிய பிரச்சனை ஆகிவிட்டது. டூ பாயிண்ட் ஓ படத்தின் ஹீரோ நான் இல்லை, அக்ஷய்குமார் தான் ஹீரோ என ரஜினிகாந்த் பேசியதற்கு பின்னணியில் பல காரணங்களை சொல்கிறார்கள். டூ பாயிண்ட் ஓ படம் ஆரம்பமாகும் போது வழக்கம் போல உற்சாகத்துடன் கலந்து கொண்டிருக்கிறார் ரஜினிகாந்த். ஆனால் பின்னர் அக்ஷய்குமாரை படத்திற்கு வில்லன் என சொல்லி அழைத்து வந்திருக்கிறார்கள். அதன்பின் ரஜினிகாந்தின் உடல்நிலை சரியில்லாமல் போனதை காரணம் காட்டி அவருக்கான முக்கியத்துவத்தை படத்தில் குறைத்து விட்டார்களாம். ரஜினியை விட அக்ஷய்குமாருக்குத்தான் படத்தில் அதிகமான காட்சிகளை வைத்துள்ளார்களாம். இதை பற்றியெல்லாம் அரசல் புரசலாக கேள்விப்பட்ட ரஜினிகாந்த் வழக்கம் போல அமைதி காத்திருக்கிறார். சங்கர் படம் என்றாலே சொல்லும் பட்ஜெட்டை விட இறங்கு இரண்டு மடங்கு செலவு ஆகும். அதுபோலத்தான் இந்த படத்திற்கும் நடந்திருக்கிறது. ரஜினிகாந்தை முன்னிலைப்படுத்தினால் சுமார் முன்னூறு கோடி ரூபாய் வரை தான் வசூலிக்க முடியும். ஆனால் படத்தின் செலவை முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய். எனவே அக்ஷய்குமாரை முன்னிலைப்படுத்தினால் ஹிந்தி மார்க்கெட்டையும் சேர்த்து அறுநூறு கோடி வரை வசூலிக்கலாம் என திட்டமிட்டுள்ளார்கள். அதனால்தான் டூ பாயிண்ட் ஓ படத்தை நேரடி ஹிந்தி படம் போல காட்டுவதற்காக மும்பையில் விழாவை நடத்தியுள்ளார்கள். மேலும் விழா நிகழ்வில் தயாரிப்பாளர் சுபாஸ்கரனிடம் கேட்ட கேள்விக்கு அக்ஷய்குமார் அவர் சார்பாக பதிலளித்தது அவர்களுக்கிடையே உள்ள நெருக்கத்தை காட்டுவதாக சொல்கிறார்கள். வழக்கம் போல ரஜினிகாந்த் மிகவும் எளிமையாக விழாவில் பங்கேற்றார். அங்கு சென்ற பின் அக்ஷய்குமாருக்கு மேலும் முக்கியத்துவம் உள்ளதை பார்த்ததும் கோபமுற்றார் என்கிறார்கள். மேலும் முதல் பார்வை வெளியிடும் போதும் அக்ஷய்குமாரின் போஸ்டரை தான் முதலில் வெளியிட்டார்கள். விழா மேடையில் அக்ஷய்குமார் தான் படத்தின் நாயகன் என பேசி தன் உள்ள குமுறலை கொட்டிவிட்டார் என கோலிவுட்டில் சொல்கிறார்கள். குசேலன் படம் வந்தபோது கூட தான் அதில் கௌரவ வேடத்தில் தான் நடித்துள்ளேன் என தன்னுடைய ரசிகர்கள் ஏமாந்து விடக்கூடாது என வெளிப்படையாக சொன்னவர் ரஜினிகாந்த் என்பதையும் ஞாபகப்படுத்துகிறார்கள். அதே போல டூ பாயிண்ட் ஓ படம் வந்தால் எங்கே தனது ரசிகர்கள் ஏமாந்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் தான் அவர் இப்படி பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது என்றும் தெரிவிக்கிறார்கள். மும்பை விழாவிற்கே வரமாட்டேன் என்று சொன்ன ரஜினி கடைசி நேற்று நேரத்தில் தான் அதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். ரஜினியின் மனநிலையை புரிந்து கொண்டதால் தான் விழா மேடையில் சங்கர் உட்பட யாருமே உற்சாகம் இல்லாமல் இருந்தார்கள் என்கிறார்கள். யூடியூப் நேரடி ஒளிபரப்பு இல்லாமல் ரசிகர்களை ஏமாற்றியது, அக்ஷய்குமாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, ரஜினிகாந்த் பேசியது, சல்மான்கான் வந்தது என சர்ச்சைகளுடன் முடிவடைந்துள்ளது டூ பாயிண்ட் ஓ முதல் பார்வை வெளியீட்டு விழா. நன்றி. தினமலர்.